Hello friends, welcome to Selviyin Samayal. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் பிறந்து வளர்ந்த ஊர் திருவாரூர். நான் படித்த ஸ்கூலை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பழைய மாணவிகளையெல்லாம் வர வச்சு ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று வச்சுருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷத்துக்கு மேலே ஆச்சு. நான் முதல்ல போக வேண்டாம் அப்படின்னு தான் நான் சொன்னேன். ஆனால் எங்கள் பொண்ணு தான் கேட்க மாட்டேன்ட்டா. இதெல்லாம் அவசியம் கலந்துக்கணுமா, எல்லாரையும் பார்க்கலாம், நீங்கள் ஏம்மா இப்படி இருக்கீங்க, வாங்க போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனால் சரி அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்புறம் போனோம். ஆனால் உண்மையிலேயே அங்கே போன பிறகு பார்த்தாக்கா அவ்வளவு சந்தோஷமாக இருந்தது. பழைய இடங்கள், நம்ம விளையாண்ட இடங்கள், பின்னாடி கிரவுண்டு, முன்னாடி எல்லார் கூடயும் விளையாண்ட இடங்கள்லாம் போய் பார்க்கக்குள்ளாரையும் சரி, நம்ம கிளாஸ் ரூமை போய் பார்க்கக்குள்ளேயும் சரி, மனசு அவ்வளோ சந்தோஷப்பட்டுச்சு. இந்த ஸ்கூலில் நான் மட்டும் இல்லை, என்னோட கூட பிறந்த தங்கச்சிங்களும் இங்கே தான் படித்தாங்க. அவங்க ஃப்ரெண்டு சர்க்கிளும் வந்திருந்தாங்க. இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பாருங்கள்.
வருகவே வருகவே வணங்கி பாடுகிறேன் வருகவே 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 வணங்கி பாடுகிறேன் வருகவே. அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். அழகு தமிழ் கொண்டு வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே வருகவே.
இந்த பள்ளி ச- செயலர் அவர்கள்ட்ட கொடுக்கறதுல சந்தோஷப்படுறேன். நிறைய முறை இந்த பள்ளிக்கு வந்து நான் நிறைய சேவையெல்லாம் செஞ்சிருக்கேன். அதனால எந்தென்றைக்கும் இந்த பள்ளி, இந்த ஜிஆர்எம்ங்கிறது இன்னைக்கு என்னை பொறுத்த வரைக்கும் குளோரியஸ் ரிமெம்பரபிள் மொமெண்ட் இதுதான். இந்த நிமிஷம் நான் செத்து போனா கூட ரொம்ப சந்தோஷமா போவேன். அந்த நன்றி கடனை தீர்க்கறதுக்கு வாய்ப்பளித்ததற்கு தலைமை ஆசிரியர்களுக்கு ரொம்ப நன்றி.
என்று சொல்வார்கள். அதே போன்று மங்களம் ஆசிரியர் அவர்கள், திருமதி மங்களம் ஆசிரியர் அவர்கள் சொல்லி சென்றார்கள். அடுத்ததாக எங்கள் ஆசிரியர் அம்புஜம் ஆசிரியர் அவர்கள்.
இப்போ பார்த்திங்கன்னா ஒரு வழியாக இப்போ ஸ்கூல் ஃபங்க்ஷன்லாம் கொஞ்சம் முடிஞ்சுது. நிகழ்ச்சியெல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் சாப்பிட்றதுக்கு டிஃபன்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க, ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம். அப்புறம் டீ காஃபி இதுமாரி உள்ளதெல்லாம் கொடுத்தாங்க. இப்போ எல்லோரும் வாங்கி அதெல்லாம் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் ஃப்ரெண்டு சர்க்கிளில் தெரிஞ்சவங்களோடலாம் அப்புறம் கொஞ்சம் பேர் வந்திருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பார்க்கக்குள்ளார. அவங்களோடையெல்லாம் போய் நான் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். அப்புறம் தங்கச்சி ஃப்ரெண்ட்ஸுங்களோடையும் கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். இதெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கடைசியாக என்னோடய கிளாஸ் ரூமுக்கு போய் பார்த்தேன். அதாவது எப்படி சொல்கிறதுனே எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு மனசில் வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷம், அழுகை, அந்த பழைய நினைவுகள்லாம் நினச்சி பார்க்கக்குள்ளார எப்படி இருந்தது தெரியுமா? எப்படி சொல்கிறதுனே எனக்கு வார்த்தையே இல்லை. இன்னும் சொல்ல போனாக்கா அவ்வளோ சந்தோஷமும் இருக்குது, அழுகையும் வருது. அந்த மாரி ஒரு மெமரிஸாக இருந்தது. அது இப்போ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சுது. நிறைய ஃப்ரெண்டு சர்க்கிள்லாம் பார்த்து பேசினோம். தங்கச்சி ஃப்ரெண்டுங்க, என்னோடய ஃப்ரெண்டுங்க எல்லாம் எந்த ஊரில் இருக்காங்க, என்ன ஏது இதெல்லாமே நிறைய கேட்டுக்கிட்டோம். ஆனால் நான் எதிர்பார்த்து போன கொஞ்சம் ஃப்ரெண்டுலாம் வரல. நெக்ஸ்ட் இயர் வருவாங்களா என்னன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு தேன் நெல்லிக்காய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ நெல்லிக்காவை வந்து பார்த்திங்கன்னா நல்லா கழுவிட்டு ஈரம் இல்லாத அளவுக்கு இதுமாரி நல்லா தொடச்சிருங்க. தொடச்சிட்டு ஒரு இட்லி தட்டில் வச்சு ஒரு இருபது நிமிஷம் இதை நல்லா வேக விட்டுடுங்க. வெந்த பிறகு பார்த்திங்கனாக்கா இதை நல்லா ஒரு ஆற விட்டுட்டு நல்லா நம்ம ஒரு கண்ணாடி பாக்ஸில் போடுறது ரொம்ப பெஸ்ட்டு. ஆனால் எனக்கு தெரியல, ஃபஸ்ட்டு நான் ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் போட்டு தேனை ஊற்றிட்டு ஒரு ரெண்டு நாள் வந்து இப்படியே நான் வச்சிட்ருந்தேன். அதுக்கப்புறமா தான் கண்ணாடி பாக்ஸில் வைக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லி பார்த்தேன். அதுக்கப்புறமா தான் இப்போ நான் கடைசியாக கண்ணாடி பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன். இது நமக்கு நல்லா ஊற ஊற ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் வந்து இதேமாரி செஞ்சு பாருங்கள், உடம்புக்கும் நல்லது. தினம் ஒரு நெல்லிக்காய் நம்ம சாப்பிட்றது. ஒரு ஒன் வீக் வரைக்கும் வெயிலில் வச்சு வச்சு கொஞ்சம் எடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.